அன்பர்களே, திருவானைக்கா ஸ்ரீ ஜம்புலிங்கேஸ்வர சுவாமி கோயிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியை போற்றி வணங்கி உய்வடைந்தவர்கள் பலர். அகிலாண்டேஸ்வரி ரக்ஷமாம் என த்விஜாவந்தி ராகத்தில் பாடிய ஸ்ரீ முத்துசாமி தீட்சதர் லம்போதர குருகுக பூஜிதே என மைந்தர்கள் வணங்கி போற்றும் இந்த அம்பாளை போற்றுகிறார். பிரசன்ன விநாயகர் சன்னதியும் சேர்த்து ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சன்னதி ஓம் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சன்னதியை தினமும் பனிரெண்டு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் வலம் வந்தால் இல்லத்தில் செல்வம் செழித்திடுமா. ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி காலையில் லக்ஷ்மியாகவும், உச்சி வேளையில் பார்வதியாகவும், மாலையில் சரஸ்வதியாகவும் திகழ்கிறாள். பகல் நேரத்தில் பல வண்ண ஆடைகளை அணிவித்தாலும் இரவில் வெண்ணிற ஆடையை அணிவிக்கிறார்கள். இத்தேவிக்கு அகிலாண்டேஸ்வரி, அகிலாண்ட நாயகி, அகிலாண்ட வல்லி, தண்டனி, தண்டநாயகி, சிதானந்த ரூபிணி ஆகிய சிறப்பு பெயர்கள் உண்டு. அருணகிரியார் ஞான முதல்வி, இமயம் பயந்த மின், கௌரி, பராபரை, மங்கை, குண்டலி, திரிபுரா, ஆயி, நாதவடிவி, அகிலம் புறந்தவள், ஆலின் உதரம் உழல் என்ற பலவாறு வர்ணிக்கிறார். அம்பாள் சன்னதிக்கு முன் ஸ்ரீ நர்தன விநாயகர் சன்னதி உள்ளது. சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம். அப்போது அம்பாள் உக்ரமாக இருந்தாள். தினமும் விஸ்வரூப பூஜை வேளையில் சிவாச்சாரியார் பெரிய நிலை கண்ணாடியில் தன்னை மறைத்து கொண்டு அம்பாளின் முன்னிருக்கும் திரையை விலக்குவார். அப்போது அம்பாளின் பார்வைப்பட்டு கண்ணாடி நொறுங்கிவிடும். இதற்கு பரிகாரங்கள் தேடியும் அன்பர்கள் திருச்சியில் முகாமிட்டிருந்த காஞ்சி மகா பெரியவரிடம் சென்று முறையிட்டனர். உடனே பெரியவர் ஸ்தபதி ஒருவரை அழைத்து நர்தன விநாயக விக்கிரகம் வடித்து அம்பாளுக்கு முன் பிரதிஷ்டை செய்ய சொன்னார். அதன்படி செய்திட அம்பாள் சாந்தஸ்வரூபிணி ஆனாள். பௌர்ணமி தோறும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சன்னதியில் உள்ள மகாமேருவுக்கு நவாவரண பூஜை செய்யப்படுகிறது. ஆடி தை வெள்ளிக்கிழமைகளிலும் நவராத்திரி தினங்களிலும் அம்பாளுக்கு தாழம்பு முதலிய பூக்களாலான புஷ்ப பாவாடை, காய்கறிகளால் சாகம்பரி அலங்காரம் ஆகியவை செய்யப்படுகின்றன. அம்பாள் சன்னதியை ஒட்டி நாச்சியார் தோப்பு உள்ளது. இவ் அன்னைக்கு நாச்சியார் என்னும் பெயரும் உண்டு. இவளின் சகோதரராகிய ரெங்கநாதர் அம்பிகைக்கு இத்தோப்பை சீதனமாக வழங்கினாராம். இங்கு அம்மன் கன்னியாக இருப்பதால் பள்ளியறையில் மீனாட்சி அம்மை நிரந்தரமாக இருக்கிறாள். இவளை படிதாண்டா பத்தினி என்பர். இரவு பள்ளியறைக்கு எழுந்தருளும் சுவாமி சொக்கநாதர் ஆகும். பள்ளியறை பூஜை பிரசாதமாக சொக்கர் அப்பம் வழங்கப்படுகிறது.
காலையில் பள்ளி எழுச்சியின் போது பிரசாதமாக பால் வழங்கப்படுகிறது. இங்கு வழிபாடு செய்பவர்கள் அமுத ராகு என்னும் நித்திய பதவியை அடைவார்கள் என்பது ஐதீகம். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இக்கோவில் ஐந்து மணி நேரம் தங்கி அகிலாண்டேஸ்வரி மந்திரங்களை உச்சரித்து வந்தால் எடுத்த காரியம் வெற்றியடையும் என்பது சித்தர் வாக்கு. பஞ்சம் ஏற்படும் போது ஜம்புகேஸ்வரர் சன்னதிக்கு முன்னுள்ள நந்தி தேவருக்கு தினமும் பனிரெண்டு குடம் வீதம் ஒரு மண்டலம் நீரால் அபிஷேகம் செய்தால் மழை பொழிந்து பஞ்சம் நீங்கிடுமாம். வெள்ளி மயில், வெள்ளி இடப வாகனங்கள், விமானங்கள், கேடயம், தங்க திருவாச்சி ஆகியவையும் இங்கு உண்டு. இக்கோவில் சுவாமியும் அம்பாளும் சேர்ந்தே தங்கரதத்தில் பவனி வருவர். தங்கத் தேரிலும் கோஷ்ட தேவதைகள் உண்டு. கட்டணம் செலுத்தி தங்கரதம் இழுக்கலாம். இங்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் பண்டிதர் என அழைக்கப்படுகிறார்கள். அற்புதங்கள் தொடரும். ஓம் நம சிவாய.